காஃபி இல்லை டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா சார்?
இல்லை Thanks, பரவாயில்ல.
இல்லை வேணாம்.
அப்பாவை இங்கே சேர்க்கணும்.
ஓகே சார், சேர்த்துடலாம். இந்த முதியோர் இல்லம் வந்து 45 இயர்ஸாக இருக்குது. இங்கே ஆல்ரெடி 50 மெம்பர்ஸ் பக்கம் இருக்காங்க. ஒரு ஃபாதர் மெயின்டைன் பண்ணிட்டு வராரு.
ஓகே, ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி?
ஆ, ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
சரி இருங்கப்பா, காரில் போய் லக்கேஜ் எடுத்துகிட்டு வரேன். ஆமாம் ஃபாதர், அப்பாவும் நீங்களும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க. அப்பாவை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா?
அப்பாவை ரொம்ப நாளாவே தெரியும்.
ஓ அப்படிங்களா?
30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்து ஒரு அனாதை பையனை தத்தெடுத்து போனாரு உங்க அப்பா. உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னாரு, இருந்தாலும் மனசு கேட்கல, அதுதான் சொல்லிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, பத்திரமா போயிட்டு வா. உங்க அப்பாவை நல்லபடியா நாங்க பாத்துக்கிருவோம். ம். <laughs>